வாரத்துக்கு முன் மூன்று பேர் வேக கனமழையால் உயிரிழந்தவர்களுக்கு என்னுடைய மாநில முதலமைச்சரவர்கள் அந்த குடும்பங்களுக்கு நிவாரணத் தொகை அறிவிச்சிருந்தாங்க அதில் இருபத்தி ஓரு பேர் இப்போ வந்து இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் உயர்ந்திருப்பாக அந்த சர்வேல தெரியும் ஆய்வில் அதில் முதல் கட்டமாக இன்றைக்கி பதினோரு பேர் அவருடைய குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் இந்த நிவாரணத் தொகை வழங்கப்பட்டிருக்கு அது மட்டும் இல்லை ஒவ்வொரு இந்த இழப்பால்நடை வீடு அந்த சர்வே எடுக்கப்பட்டு கட்டமாக இன்று பல்வேறு நிவாரணத் தொகை அளிக்கப்பட்டிருக்கு கண்டிப்பாக விரைவில் அனைத்து நிவாரண உதவிகளும் வழங்கப்படும் செஞ்சிட்டு இருக்கோம் அதுதான் ஒன்றிய விசிட்டி கேட்டிருக்கோம் முதலமைச்சர்களும் தொடர்ந்து அனைத்து நிவாரண பணிகளும் அறிவித்து கடந்த பத்து நாட்களாக அனைத்து அமைச்சர்கள் அனைத்து மக்கள் பிரதிநிதிகள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசு அதிகாரிகள் அத்தனை கருத்திலிருந்து இருக்கிறோம் இது தேவையில்லாம அரசியல் பேச வேண்டாம் கண்டிப்பா வந்து எல்லா பணிகளும் செய்யப்பட்டுதான் இருக்கு பேசிட்டு இருக்காங்க

இதெல்லாம் சம்பந்தப்பட்ட அமைச்சர்

நான் வந்து முதல்ல வந்து அந்த பேரிடர்கள்னாங்க இப்போ அது பேரிடர் பார்க்கறதுக்காக என்ன பா பாதிப்பு இருக்குன்னு பார்க்க வந்திருக்கு பார்க்க வராங்க கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு தகுந்த நிதியை கொடுப்பாங்க நான் அதே மாதிரி மாமு ஒன்றிய பிரதமர் அவர்கள் முதலமைச்சர் டெ தொலைபேசியில் அழைச்சி பேசியிருக்குறாங்க முதலமைச்சர் அவர்களும் வேண்டுகோள் வச்சுருக்குறாங்க இவ்வளோ பெரிய பேரிடர் இருக்குது இந்த தகுந்த நிதி நிதியை கொடுங்க எவ்வளோ பாதிப்பு இருக்கோ அதை நிதியை கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க எனவே ஒன்றிய நிதி அமைச்சர் வந்து பார்த்துட்டு அந்த தகுந்த நிதியை கொடுப்பாங்க நம்புகிறோம்